தேவனே சாட்சி.
தேவனே சாட்சி. God is my witness. தேவன் எனக்கு சாட்சியப்பா. பொருளாசை எனக்கு இல்லப்பா. இச்சகமான வார்த்தைகள் நான் பேசின பல்ல I didn't get. பாரு, அழகா சொல்றாரு. Do not come you with a flattering talk அப்படின்றார். Nor did we use words to cover your greed என்றார். அர்த்தம் என்னன்னா, பொருளாசை இல்லப்பா, பொருளாசையோடு நான் ஊழியம் செய்யல. இன்னைக்கு எவ்வளவு பேர் நம்முடைய காரியங்களுக்காக, மற்ற காரியங்களுக்காக, பல காரியங்களுக்காக, இது கிடைக்கும் அது கிடைக்கும், அது போட்டா இது வரும், இது போட்டா அது வரும்னு எவ்வளவு பேர் லாஸ் ஆயிருக்கிறீங்க. பொருளாசை நம்ம தேடுகிற நேரத்தை ஆண்டவருக்கு வேள்வி ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்ப இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். கரங்கள் தட்ட, கூட கூடையா கொடுக்கப்படும். கரங்களை தட்டுங்கள் இயேசுவின் நாமத்தினால. உங்களுடைய குடும்பத்துல கூட கூடையாய் கொடுக்கப்படும். கர்த்தர் தேடும் போது, கர்த்தரை அதிசயமாய் நடத்தும் போது, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நிமிய இருக்கும் போது, காக்களை கவனித்து பாருங்கள், அதை விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை. என் தேவன் பரமபிதா உங்களை பொதிவிட்டு கொடுக்கிறார். ஹல்லேலூயா.